வணக்கம், நான் பாபு ராமநாதன். ஒரு முறை குஜராத்தில் காங்கிரஸோட ஒரு பெரிய மாநாடு நடந்தது. அப்போ காமராஜரை சிறப்பு பேச்சாளராக அங்கே நேரு கூட்டு போயிருந்தார். நேரு காமராஜரை இன்ட்ரடியூஸ் பண்ணி காமராஜரை பேச சொன்னார். காமராஜருக்கு ஆங்கிலம் ஓரளவுக்கு தெரியுமே தவிர இந்தியோ குஜராத்தியோ சுத்தமாக தெரியாது. ஆனாலும் 3 நிமிடங்கள் தமிழிலே தனது உரையை ஆற்றினார். உடனே 3 நிமிஷம் கழித்து ஒட்டுமொத்த மக்களும் எழுந்து நின்று கையை தட்டினாங்க. ஒரே ஆரவாரமாக இருந்தது. உடனே அங்கே இருந்த ஒரு பத்திரிகையாளர் அங்கே இருந்த மக்கள்களை கேட்டார், காமராஜரோ தமிழர், அவர் பேசினது ஃபுல்லாக தமிழில், ஒன்றுமே உங்களுக்கு புரிஞ்சிருக்காதே, அப்புறம் எப்படி நீங்கள் கை தட்டுறீங்க அப்படின்னு கேட்டார். அப்போ அங்கே இருந்த மக்கள் எல்லாரும் ஒட்டுமொத்தமாக சொன்னாங்க, காமராஜர் பேசின மொழி எங்களுக்கு தெரியாது, என்ன பேசினார்னு கூட எங்களுக்கு தெரியாது, ஆனால் காமராஜர் நல்லவர்னு தெரியும். ஸோ அவர் கண்டிப்பாக நல்ல கருத்தை தான் பேசியிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதருக்கு நாங்கள் எழுந்து நின்று கையை தட்டுறது தான் சிறந்த மரியாதையாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, காமராஜருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பாகவே இருந்தது. நன்றி.